வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 40 சென்ட்டுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து ஒரு 35 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க இந்த லேண்டுக்குங்க. இதான் லேண்டுங்க. உங்களுக்கு கட்டோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி பக்கம் வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் வரணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஏற்ற பூமிங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பென்சிங் வந்துருங்க. கிழவு சைடு பார்த்தீங்கன்னா இந்த ஏரி வந்துருங்க. மேலே பார்த்தீங்கன்னா இது தெக்கோட ஏரி போட்டுருக்குறாங்க. கரெக்டாக பல்லடத்துக்கு 35 கிலோமீட்டர் வரணுங்க. இந்த பூமியை ஒட்டி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு நடுவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குது பாருங்கள். மொத்த ஏரியா வந்து 40 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 26 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து 35 கிலோமீட்டர் வரணுங்க. மொத்த ஏரியா வந்து 40 சென்ட்டுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.